நந்தவனபுரோன்ற கிராமத்துல அழகான நதி ஒன்று இருந்தது. அந்த கிராமம் பச்சை பசேல்னு ரொம்ப செழுமையா இருந்தது. அதே ஊர்ல சுஜாதா மாலினின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் காலையிலே நதிக்கு போய் ஒரு பழைய சாரிய விரிச்சு அதுல மீன் பிடிப்பாங்க. அத்தை, இந்த நதியில நிறைய மீன் பிடிக்க முடியுது. மீனுக்கெல்லாம் மார்க்கெட்ல எவ்வளோ டிமாண்ட் தெரியுமா உனக்கு? விதவிதமா மீன் வேணும்னா வேற நதிக்கு அத்தை போகணும். இங்க பக்கத்துல வேற எந்த நதியும் இல்ல மாலினி. மழையில இது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி சுஜாதாவும் மாலினியும் வியாபாரத்தை பத்தி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, சுப்பம்மாவோட மருமக கர்ப்பமா இருக்காளாமே? ஆமா ஆமா, அன்னைக்கு ரைஸ் மில்ல பார்த்தும் போது விஷயத்த சொன்னா. அப்படி கொஞ்ச நேரம் ஊர் கதைகளை பேசிட்டு மார்க்கெட்ல போய் மீன் வியாபாரத்தை பார்த்தாங்க மாமியாரும் மருமகளும். நல்ல காசு வந்தது. எல்லா மீனையும் வித்தாங்க. இப்படி எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் வீட்டுல கமகமான மீன் குழம்பு வச்சிட்டு இருந்தாங்க. அந்த வாசனை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வரைக்கும் போய் சேர்ந்தது. அப்பதான் சாம்ராஜ்யம்னு ஒருத்தவங்க வந்தாங்க. ஆஹா, மீன் குழம்பு வாசனை மணக்குது, போய் ஒரு பொடி பொடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சாம்ராஜ்யம் சரோஜாவோட வீட்டுக்கு கூப்பிடாமலே உள்ள போனாங்க. அப்பதான் சரோஜாவும் மாலினியும் பிளேட்ல மீன் வறுவல் மீன் குழம்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாம்ராஜ்யம், எல்லா மீன் வறுவலை விட நீங்க பண்ற மீன் வறுவலும் மீன் குழம்பும் தான் பெஸ்ட் அப்படின்னு சாம்ராஜ்யம் அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும்னுட்டு நினைச்சாங்க. சரோஜாவும் மாலினியும் வேற வழி இல்லாம சாம்ராஜ்யம்க்கும் எல்லாம் கொடுத்தாங்க சாப்பிட. சாம்ராஜ்யமும் சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்தாங்க. ஆஹா, இந்த fish fry எல்லாம் அக்கம் பக்கத்துல எங்கேயும் கிடைக்காது. நான் சும்மா உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனா இந்த மீன் குழம்ப பார்த்தோன்னே ஒரு பொடி பொடிக்கணும்னு தோணிடுச்சு சரோஜா. அடடடா அப்படின்னு அவங்கள புகழ்ந்து தள்ளிட்டு மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் ரசிச்சு சாப்பிட்டாங்க சாம்ராஜ்யம். அப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மீன் அங்க பிடிக்கிறது கம்மியாயிட்டே வந்தது. தண்ணியும் நதியில கம்மியாயிட்டே இருந்தது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வியாபாரமும் கம்மியாயிடுச்சு. தினமும் நதிக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனா முன்ன மாதிரி அவங்களால வலை வீசி மீன் பிடிக்க முடியல. மீனும் கம்மியா இருந்தது, வியாபாரமும் கம்மி, லாபமும் கம்மி. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. நதியில மீன் பிடிக்கவே முடியல பாத்தியா? ஆமா அத்தை, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. இந்த மீன் வியாபாரத்தால நம்மளால பொழைக்க முடியாது. வேற என்ன அத்தை பண்ண முடியும்? நம்ம ஊரு எல்லையில இன்னொன்னு ஒரு நதி இருக்குல்ல, அங்க போலாம் அப்படின்னு நினைச்சாங்க மாமியாரும் மருமகளும். அன்னைக்கு ராத்திரி பேசிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லையில இருக்க வேற ஒரு நதிக்கு போனாங்க. அங்க நிறைய மீன்களை பிடிச்சாங்க. ஒரு மீன் என்ன, விதவிதமான வெரைட்டியான பல மீன்களை ரெண்டு கூட ஃபுல்லா நிரப்புனாங்க மாமியாரும் மருமகளும். அத்தை, இந்த நதியில நிறைய மீன் கிடைக்குதுல, நமக்கு நல்ல லாபம் வருது.
ஆ, உண்மைதான். இந்த மீனெல்லாம் நம்ம வீட்டுல சமைச்சோன்னு வச்சுக்கோ, தினமும் சாம்ராஜ்யம் வருவா அப்படின்னு மாலினியும் சரோஜாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீனை கொண்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க மாமியாரும் மருமகளும். நல்ல லாபத்தை பார்த்தாங்க அன்னைக்கு. தினமும் விட இன்னைக்கு ஆதாயம் நல்லா வந்திருக்குல்ல? ஆமாத்த, இவ்ளோ லாபம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாளைக்கும் நம்ம சீக்கிரமாவே போயிடுவோம் அப்படின்னு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே மாமியாரும் மருமகளும் அந்த நதி கிட்ட போனாங்க.
என்னம்மா பக்கத்து ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க ஊர்ல நதியில தண்ணி வறண்டுடுச்சு.
ஏம்மா உங்க நதியில தண்ணி வறண்டுடுச்சுன்னா எங்க ஊருக்கு தான் வருவீங்களா? எங்க ஊருக்காரங்க எங்க போவாங்க?
சார், நாங்க ஏதோ ஒரு மூலையில தானே சார் பிடிச்சிக்கிறோம், இதுல என்ன இருக்கு
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. எங்க ஊருக்குலாம் வந்து நீங்க புடிக்க கூடாது, போங்க.
அப்படின்னு அவர் திட்டி அனுப்புனதும் மாமியாரும் மருமகளும் அங்கிருந்து வேற வழி இல்லாம கிளம்பிட்டாங்க. இனிமேல் அவங்கள விடக்கூடாதுன்னு அந்த ஊர் ஜனங்க முடிவெடுத்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம புலம்ப ஆரம்பிச்சாங்க ரெண்டு பேரும். அப்ப மாலினி அவ மாமியார் கிட்ட இப்படி சொன்னா, என்னது இப்படி நடந்துருச்சே? எல்லா நாளும் ஒரே மாதிரி இருந்துட்டா அப்புறம் வாழ்க்கையில என்ன இருக்கு? ச்சே, ஒரே நாள்ல கண்ட கனவெல்லாம் இப்படி போயிடுச்சே. புலம்பாத மாலினி, நாளைக்கு ஏதாவது வழி பிறக்கும் அப்படி மாலினிய சமாதானப்படுத்தினாங்க சரோஜா. அடுத்த நாள் அவங்க ஊர்ல இருக்க நதிக்கிட்டே போனாங்க. வழக்கம் போல அங்க எந்த மீனையும் பிடிக்க முடியாம இருந்தாங்க. தினமும் போய் ஏமாந்துட்டு வந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. மீன் வியாபாரம் பண்ண முடியல, இருந்த காசும் கரைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு சாம்ராஜ்யம் சரோஜாவையும் மாலினியும் பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சரோஜா, சிட்டு காசு இன்னும் கொடுக்கல? அது வந்து அப்படின்னு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தயங்கிக்கிட்டு இருந்தாங்க சரோஜா. டைமுக்கு காசு கட்டலன்னா எப்படி சரோஜா? அப்படி கொஞ்சம் புண்படுத்துற மாதிரி பேசினாங்க சாம்ராஜ்யம். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மாமியாரும் மருமகளும் அமைதியா இருந்தாங்க. ஏமா, எத்தனை தடவை வந்து கேக்குறது? சிட்டு காசை ஒழுங்கா காட்டுங்க. என்ன ஆண்டி, நீங்க மீன் வறுவல் சாப்பிட வருவேன்னு சொன்னீங்க? ஆமா ஆமா, உலகத்திலே இல்லாத மீன் வறுவல் பண்றீங்க. மரியாதை 2 நாள்ல பணத்தை கட்டுற வழியை பாருங்க அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க சாம்ராஜ்யம். சாம்ராஜ்யம் இப்படி பேசினதுனால மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி மாமியாரும் மருமகளும் சாப்பிடல. நிலாவோட வெளிச்சத்துல கீழே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப மாலினி, அத்தை. சொல்லுமா. ஏன் எல்லா மாசமும் நம்ம காசு கொடுத்துட்டு தானே இருக்கோம்? ஆமா. அப்புறம் ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க? இங்க பாருமா, மனுஷங்க நம்ம குணத்தை பார்க்கல, அவங்கவுங்களுக்கு எவ்வளவு காசு இருக்குன்றதான் பார்த்தாங்க. உலகமே இப்படித்தான். அத்தை, மனுஷங்களுக்கு மாற்றம்ன்றது புதுசு இல்ல, ஆனா இப்ப பார்த்துட்டேன் எப்படின்னு.
மனுஷங்களை மாத்துறது குணம் கிடையாது, பணம் தான் மனுஷங்களை மாத்துறது. பணம் இருந்தா எல்லாம் நடக்கும்னு சும்மாவா சொல்லிருக்காங்க? மனுஷங்க குணத்தையும் மாத்திரும், மனசையும் மாத்திரும். அப்படி பேசிக்கிட்டே மாமியார் அந்த சேர்லயே தொங்கிட்டாங்க. ஆனா மருமக மாலினிக்கு மட்டும் தூக்கமே வரல. என்ன வழிய கண்டுபிடிக்கலாம், இது வரைக்கும் மாமியாரை இப்படி பார்த்ததே இல்லையே, உடஞ்சு போயிருக்காங்களேன்னு ராத்திரி ஃபுல்லா நடந்து நடந்து காலையில மாமியார் எந்திரிச்சதும் சிரிச்சுக்கிட்டே அவங்க முன்னாடி போய் நின்னா மாலினி. அத்தை, நம்ம இனிமேல் மீன் வறுவல் விற்க போறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரோஜா ரொம்ப ஷாக் ஆனாங்க. அத்தை, ரொம்ப யோசிக்காதீங்க, இது புது விதமான மீன் வறுவல், சூப்பரா பண்ண போறோம். ஆ செய்யலாம், ஆனா ஹோட்டல்னா எப்படி? அத்தை, என்னை நம்புங்க அத்தை, நம்மள மாதிரி மீன் வறுவல் யாரும் பண்ண முடியாது அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசினாங்க. மாலினி அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த காசை எடுத்தா. எப்பையில இருந்தோ எடுத்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் மீனை போய் பிடிச்சிட்டு வந்தா. அதை கொண்டு வந்தோன்னே, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. அத்தை பயப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல, ஒரு தடவை நம்பிக்கையோட செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தைரியமா இறங்குனாங்க பிஸ்னஸ்ல. ஒரு சின்ன தள்ளு வண்டியில மீன் வறுவலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை எல்லார்கிட்டயும் கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சரோஜா அம்மா மட்டும் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க. மீன் வறுவலோட வாசனை கமகமன்னு எல்லாரையும் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சுது.
என்ன மீன் விக்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்ப மீன் வறுவலை விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஆமா, இந்த மீன் வறுவலை நாய் கூட சாப்பிடாது தெரியுமா
அப்படின்னு வாய்க்கு வந்ததை யார் யார் பேசினாலும் மாலினி மட்டும் சீரியஸா இல்ல, நம்பிக்கையோட இருந்தா. அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா வந்து மாலினியோட fish fry யை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ருசி பயங்கரமா இருந்து ஊரு முழுக்க அவங்களோட fish fry பிஸ்னஸ் பரவுச்சு. இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்து மீன் வறுவலை ருசிச்சு சாப்பிட்டாங்க. பக்கத்து ஊருக்கெல்லாம் கூட இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சுது. இன்னும் ரொம்ப நல்லா பெருகுச்சு அவங்களோட வியாபாரம். நினைச்ச மாதிரியே நல்ல லாபத்தை ரெண்டு பேருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா காசையும் அவங்க சேர்த்து வைக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சாம்ராஜ்யம் அங்க வந்தாங்க. அவங்க, அடடடடா, என்ன ருசி என்ன ருசி, உங்க சமையலை பத்தி சொல்லவா செய்யணும் அப்படி சொல்லிட்டு அங்க வந்து உக்காந்தாங்க சாம்ராஜ்யம். இந்தாங்க ஆண்டி சிட்டு காசு அப்படின்னு மாலினி சிட்டு காசு கொடுத்ததும், நான் ஏதாவது காசு கேட்டேனா என்ன? நான் இங்க வந்தது உங்க மீன் வறுவலை சாப்பிடதான். உங்களை மாதிரி மீன் வறுவல் இந்த உலகத்திலே யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு மீன் வறுவலை நல்லா ருசிச்சு சாப்பிட்டாங்க சாம்ராஜ்யம். மாமியாரும் மருமகளும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. மாமியார் மருமகள் ராதம்மா மீனா, அப்பா பையன் ஆனந்தம் ஆகாஷ் அமைதியா உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம அவ்வளோ நிசப்தமா அமைதியா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டு வாசல்ல ட்ரக் எடுத்துக்கிட்டு டிரைவர் ராமு வந்தாரு.
ஆகாஷ் தம்பி, ஆகாஷ் தம்பி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா. இங்க இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த இடத்துல வைக்கணும். சீக்கிரமா வந்தாதான் வண்டி எடுக்க முடியும். வாங்க தம்பி, சீக்கிரம் வாங்க
அப்படின்னு ராமு ஆகாஷ கூப்பிட்டுட்டு இருந்தாரு. உடனே சோஃபால இருந்து ஆகாஷ் எந்திரிச்சு நின்னாரு.
இங்க பாருப்பா ஆகாஷ், ராமு கிட்ட போய் இன்னியோட நான் வேலைக்கு வரமாட்டேன்ற விஷயத்த சொல்லு. அவன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கலாம். அப்பா, அப்பனா ஒரு முடிவு எடுக்கலாம். இன்னைக்கு நான் வேலைக்கு வர மாட்டேன்னுட்டு வேணா சொல்லலாம். அதுவும் நீங்களே போய் ராமு கிட்ட, இங்க பாருப்பா, ஆகாஷ்க்கு வயிறு வலி, உடம்புக்கு முடியாம படுத்திருக்கான், இன்னைக்கு நீ வேற ஆளு கூட்டிக்கிட்டு நீ அந்த இடத்துக்கு போன்னுட்டு நான் சுக்கா சொல்லிடுங்கப்பா.
ஆமா மாமா, அவர் சொல்ற மாதிரியே செஞ்சிருங்க. ஒருவேளை நம்ம பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் வேலைக்கு எதுவும் ஆகலைன்னா இந்த வேலைக்கு அவர் போலாம்ல.
ஆமாடி மீனா, நீ என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதாமா?
மீனா, என்ன பேசுறேன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுதா பேசுறியா? ஏங்க, நீங்க போய் ஆகாஷ் சொன்ன மாதிரி ராமு கிட்ட போய் சொல்லிட்டு வாங்க. ராமு முதல்ல இங்கிருந்து கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசி முடிவெடுக்கலாம். சீக்கிரம் போங்க. ஆமா மாமா, நீங்க முதல்ல போய் ராமு கிட்ட போய் பேசுங்க. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் மாமா.
சரி மாமீனா, அப்ப நானே போய் ராமு கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ஆகாஷ், நீ இங்கேயே இருப்பா.
அப்படி சொல்லிட்டு ஆனந்தம் அங்கிருந்து வெளியே வந்தாரு. ராமு அவரை பார்த்ததும்,
வாங்க ஆனந்தா ஐயா, எப்படி இருக்கீங்க? ஆகாஷ் அண்ணனை கொஞ்சம் கூப்பிடுங்க, லோடு எடுத்துட்டு போய் அங்க டெலிவர் பண்ணும். சீக்கிரம் அவரை வர சொல்லுங்க. ராமு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வேற ஆளை வச்சு பாத்துக்கோப்பா. என் பையன் ஆகாஷுக்கு உடம்புக்கு முடியல, அவனால இன்னைக்கு வேலை செய்ய முடியாது. அவன் நாளைக்கு வருவான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மேனேஜ் பண்ணிக்கோப்பா யாரையாவது வச்சு. சரிங்க ஐயா, சரி.
அப்படி ராமு ட்ரக்கை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனந்தம் வீட்டுக்குள்ள வந்தாரு. அவரு ஆகாஷ் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
வாழை இலை பிரியாணி பண்ணி விக்கலான்ற யோசனை மாமியார் மருமகள்ல யாருக்கு வந்ததுன்னு சொல்லுங்க
அப்படின்னு ஆனந்தம் கேட்ட உடனே மருமக மீனா மாமியார் ராதம்மாவை பார்த்தா. ராதம்மா மருமக மீனாவை பார்த்தாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறத பார்த்து ஆனந்தமும் ஆகாஷும் ஆச்சரியப்பட்டாங்க.
ஓ, இந்த பிரியாணியோட ஐடியா உங்க ரெண்டு பேரோட யோசனைன்னு எனக்கு புரிஞ்சுது.
ஆமாப்பா, நானும் மீனாவும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
நல்ல யோசனைக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா என்ன பண்றது?
என்னங்க புரியுதுங்க, உங்களோட யோசனை எல்லாம் பணம் பத்தி தானங்க.
ஆமாமா, ஆரம்பிக்கிறதுக்கு பணம் தேவையில்ல.
என்னங்க, வாழை இலையில பிரியாணி பண்றதுக்கு லட்ச ரூபாயெல்லாம் செலவாகாதுங்க. கொஞ்சோண்டு காசு இருந்தாலே போதும் முதலீடா.
அது எப்படி அப்படி சொல்ற மீனா?
என்னங்க, எவ்வளோ நாளைக்குங்க நீங்க ட்ரக்ல அந்த வாழை இலையை கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்க போறீங்க? நமக்குன்னு சொந்தமா ஏதாவது பிஸ்னஸ் வேண்டாம்? நானும் நமக்கு ஏதாவது இருக்கணும்னு தானே நினைக்கிறேன் மீனா அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மல்லிகா அவங்க வீட்டுக்கு வந்தா. மல்லிகாவை பார்த்ததும் ராதம்மா கிடுகிடுன்னு மீனா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. மீனா, நீ எதுக்கும் வருத்தப்படாத, நான் போய் மல்லிகா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதம்மா வெளியே போனாங்க. மீனாவும் அதுக்கப்புறமா மல்லிகாவும் சேர்ந்து ஒரு பிரியாணி கடையில வேலை பார்க்குறாங்க. தினமும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் போய் அந்த பிரியாணி கடையில வேலை செய்வாங்க. அன்னைக்கு ராதம்மா மல்லிகா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. என்னம்மா மல்லிகா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா. ஆமா, மீனா இன்னும் ரெடி ஆலையா?
ஐயோ மல்லிகா, உனக்கு தெரியுமா, மீனாக்கு நேத்தி ராத்திரியிலேருந்து உடம்பு முடியலம்மா. பாவம் அவளால் எந்திரிக்க கூட முடியாம படுத்துக்கிட்டு இருக்கா.
ஐயோ அப்படியாம்மா, இப்போ எப்படிம்மா இருக்கா மீனா?
ஐயோ இன்னும் அவ அப்படியேதாம்மா இருக்கா. இன்னைக்கு அவ வேலைக்கு வரமாட்டா. உங்க ஓனர் கிட்ட சொல்ல அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னுட்டு.
அப்படியா, சரிம்மா, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு மல்லிகா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ராதம்மா மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க.
மீனா, மல்லிகா கிளம்பி போயிட்டாமா, கிச்சன்ல இருந்து வெளியே வா
அப்படின்னு ராதம்மா சொன்ன உடனே மீனா அவங்க கிட்ட வந்து நின்னா.
இங்க பாருப்பா, நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு இனிமேல் வேலைக்கு போல. மீனாவும் பிரியாணி கடைக்கு வேலைக்கு போக வேண்டாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ரோட்ல நல்ல கூட்டம் இருக்க இடமா பார்த்து வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிக்கணும்னு இருக்கோம்ப்பா.
அப்பா, அம்மா இப்படி பேசுறாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆகாஷ், எனக்கு என்னவோ மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நல்ல ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்கன்னு நம்பிக்கை இருக்கு. நான் கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறப்பா இத பத்தி? அப்பா, எனக்கு கூட இது சரியான சூப்பரான ஐடியான்னு தான்ப்பா தோணுது. நானும் என் வேலையை விட்டுடுறேன். பேசாம 4 பேரும் சேர்ந்து அந்த வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிப்போம். நம்மளால முடிஞ்ச எல்லா உழைப்பையும் போடுவோம்.
அப்படி 4 பேரும் சேர்ந்து பிரியாணி கடையை ஓபன் பண்ணணும்னு முடிவெடுத்தாங்க.
ஆமா, நீங்க 2 பேரும் பிரியாணி பண்ண போறேன் பிரியாணி பண்ண போறேன்னு சொல்றீங்களே, அந்த வாழையில பிரியாணி சிக்கன் பிரியாணியா, முட்டை பிரியாணியா, இல்ல வெறும் வெஜ் பிரியாணியா, அத சொல்லுங்க.
ஆமாத்தா, அவர் கேட்கறதும் கரெக்டு தானே. நம்மளும் வாழையில பிரியாணி வாழையில பிரியாணின்னு சொல்கிறோம். நம்மளும் அது சிக்கனா மட்டனா முட்டையா வெஜ்ஜான்றதை முடிவெடுக்கவே இல்லையே. என்ன பண்ண போகிறோம் நம்ம?
அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து யோசிச்சு முடிவெடுங்க. வாழை இலையில எந்த பிரியாணி பண்ணா நல்லா இருக்கும், எது டேஸ்டா இருக்கும்னுட்டு எல்லாரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்.
அப்படி 4 பேரும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆச்சு. கொஞ்சம் சாயந்தரம் ஆற சமயத்தில் ட்ரக் வந்து நிற்கிற சவுண்ட் கேட்டுச்சு. அப்போதான் ஆனந்தம் வெளியே போய் பார்த்தாரு. பார்த்தா டிரைவரும் அதுக்கப்புறம் ஓனரும் வந்திருந்தாரு. கொஞ்சம் பதறி போனாரு ஆனந்தம்.
ஆகாஷ், இங்க பாரு, உன் ஓனர் வந்திருக்காரு. நீ போய் முதல்ல பெட்ரூம்ல உடம்புக்கு முடியாத மாதிரியே படுத்து இரு. அவர் வந்து பார்த்தாருன்னா மாட்டிப்போம். அதனால பெட்ரூம்குள்ள போ.
ராதா, மீனா, நீங்க ரெண்டு பேரும் கவலையோட இருக்கா மாதிரி இருங்க. நானும் அப்படியே காமிச்சுக்கிறேன், வா.
அப்படி சொல்லிட்டு ஆகாஷமும் ஆனந்தமும் ரூம்குள்ள போனாங்க. ஆகாஷ் பெட்ல நல்லா தூங்கி உடம்புக்கு முடியாத மாதிரி ஆக்ட் பண்ணா. ஆனந்தம் சோகமா அவன் பக்கத்துல உட்கார்ற மாதிரி காட்டிக்கிட்டாரு. மாமியார் மருமக கூட சோகமா சோஃபால உட்காந்துட்டு இருந்த மாதிரி காட்டிட்டு இருந்தாங்க. அப்பதான் டிரைவர் ராமுவும் ஓனர் தாமோதரனும் வந்தோன்னே மாமியார் மருமக அவங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க.
வணக்கங்க. ஆகாஷ்க்கு பயங்கரமான வயித்து வலியாமே கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆகாஷ் பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கான்ப்பா முடியாம. அவனை இப்ப எழுப்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். பாவம், அவன் காலையிலேருந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான். எழுப்ப வேண்டான்றது என்னோட ஆலோசனை.
அதுக்கு இல்லம்மா, வீடு வரைக்கும் இவ்வளவு தூரம் வந்துட்ட, ஒரு தடவை நான் பார்த்துட்டு போயிடுறேன் ஆகாஷ. ஆகாஷ் பக்கத்துல யாருமா இருக்கா?
அது சார், எங்க மாமா தான் அவர் பக்கத்துல இருக்காரு.
ஆகாஷ் கிட்ட நான் வந்திருக்க விஷயத்த சொல்லுங்கங்க.
சரிங்க சார், நீங்க இங்கேயே இருங்க அப்படி சொல்லிட்டு மீனா பெட்ரூம்குள்ள போனா. அப்பதான் ஆனந்தம் சவுண்ட் கேட்டு வெளியே வந்தாரு. தாமோதரனை பார்த்து வணக்கம் வச்சாரு. தாமோதரம் வணக்கம் சொன்னாரு.
எப்படிங்க இருக்காரு ஆகாஷ்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டேப்லெட் போடுத்தாருப்பா. மருந்து குடிச்சிட்டு இப்பதான் படுத்திருக்கான். நீங்க அப்புறம் வாங்க. சரிங்க, இந்த பணத்தை ஆகாஷ் கிட்ட கொடுத்துருங்க. இதுக்காகவாதான் அவன் வேலைக்கு வருவான்.
அப்படி தாமோதரன் அந்த காசை ஆனந்தம் கிட்ட கொடுத்துட்டு ட்ரக்ல மறுபடியும் கிளம்பி போயிட்டாரு. ஆனந்தம் கையில இருந்த காசை டக்குன்னு புடிச்சு எடுத்துக்கிட்டாங்க ராதம்மா. அதுக்கப்புறமா ஆகாஷ், ஆனந்தம், மீனா, ராதம்மா மறுபடியும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அத்தை, வாழை இலையில பிரியாணி விற்கிறது சரி, கொஞ்சம் நான்வெஜ் பிரியாணி கொஞ்சம் வெஜ் பிரியாணின்னு ரெண்டா வைப்போம். ஏன்னா சில பேர் நான்வெஜ் சில பேர் வெஜ்ஜுன்னு சாப்பிடுவாங்கல்ல, அப்பதான் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும்ன்றது என்னோட அபிப்பிராயம். இப்படி வச்சா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்கன்றது என் ஐடியா அத்தை.
ஆமா மீனா, நீ சொல்ற ஐடியா கூட நல்லாதான் இருக்கு. அப்படியே பண்ணிடலாம்.
ஆமாங்க, நான் கூட மீனா சொல்றத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ.
அம்மா, மீனா சொல்றது கூட சரிதாம்மா. எல்லாரும் சாப்பிடுறது ருசியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்சது சமைச்சாதானம்மா சாப்பிடுவாங்க.
அப்படி நாலு பேரும் சேர்ந்து நல்லபடியா வாழையில பிரியாணி ஆரம்பிக்கணும்னுட்டு முடிவெடுத்தாங்க. ஊரு ஃபுல்லா தெரிஞ்சு ஜனங்க அதிகமா வர இடமா பார்த்து அவங்களோட வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க.
சாமி, எப்படியாவது இந்த மாமியார் மருமக ஆரம்பிக்கிற வாழை பிரியாணி கடைய நல்லபடியா முன்னேறத்துக்கு வழிய காட்டுங்க. அனுகிரகம் செய்யுங்க சாமி.
அப்படி வேண்டிக்கிட்டு அவங்களோட வாழையில பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து உழைச்சாங்க. பிரியாணியோட டேஸ்ட் சூப்பரா இருந்தது. எல்லா கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சாங்க. மெல்ல மெல்ல டெவலப் ஆகி சீக்கிரமாவே ஃபேமஸ் ஆச்சு அவங்களோட பிரியாணி கடை.